நியாயமான தீர்வு கிடைக்காவிட்டால் தொடர் போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக கிராம உத்தியோகத்தர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. கிராம உத்தியோகத்தர்களின் தீர்மானமிக்க கலந்துரையாடல் ஒன்று இன்று ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகரும் ஜனாதிபதியின் பணிக்குழாம் பிரதானியுமான சாகல ரத்நாயக்கவுடன் இடம்பெற்றுள்ளதாக அரச கிராம உத்தியோகத்தர்களின் சங்கம் தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் குறித்த கலந்துரையாடலில் தமது பிரச்சினைகளுக்கு நியாயமான தீர்வு கிடைக்கப்படாவிட்டால் தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபடப் போவதாகவும் கிராம உத்தியோகத்தர் சங்கத்தின் தேசிய அமைப்பாளர் சுமித் கொடிகார தெரிவித்துள்ளார்.